ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வணக்கம்ங்க. நம்ம வீட்டிலேயே எப்படி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரவா கிச்சடி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டேங்க. கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து ஆயில் ஆட் பண்ணுறேங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் வந்து இப்போ கடுகு போடுறேங்க. கடுகு நல்லா வெடித்து வருதுங்க. இப்போ நான் வந்து உளுந்து போடுறேங்க. உளுந்து நல்லா வந்து செவந்து வரணுங்க. அதனால் லைட்டாக நல்லா அது பொன்னிறமாக வதக்கி விடணுங்க வரத்துக்கு. இப்போ நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியை போடுறேங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் கருவேப்பிலையை போடுறேங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணுங்க. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாவை நான் ஆட் பண்ணுறேங்க. பாருங்க, நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வந்துருச்சுங்க. இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணுறேங்க. இப்போ நான் 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேங்க. நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ நான் வந்து சால்ட் ஆட் பண்ணுறேங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அரை கப்பு வந்து ரவாவை எடுத்திருக்கேங்க. நான் ரவாவை இதிலே நல்லா டோஸ்ட் பண்ண போகிறேங்க. நான் தனியாலாம் டோஸ்ட் பண்ணல, இந்த இப்போ கடாயிலே டோஸ்ட் பண்ணுறேங்க. நல்லா 1 மினிட் போல் நல்லா டோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து அரை கப் ரவைக்கு நான் வந்து 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணுறேங்க. அது வந்து நான் சுடு தண்ணி தாங்க ஆட் பண்ணுறேன், பச்சை தண்ணியை நான் ஆட் பண்ணலைங்க. அந்த ரவை போடும்போது நம்ம வந்து கரண்டி வச்சு நல்லா கிளறி விடணுங்க. அப்போ தான் வந்து அந்த கெட்டி இல்லாமல் வருங்க. அந்த தண்ணி வற்றுற வரைக்கும் நம்ம வந்து கரண்டியில் நல்லா கிளறி விடணுங்க. இப்போ நான் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணுறேங்க, ஒரு டீஸ்பூன் போல். அந்த தண்ணி நல்லா வற்றுற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் ரவா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க. பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றிடுச்சிங்க. இப்போ இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையை போட்டுடலாங்க. இப்போ நான் லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் வந்து நெய்யை ஆட் பண்ணுறேங்க. இப்போ டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரவா கிச்சடி பார்த்தாச்சுங்க. இப்போ நான் அதை ஒரு பவுலில் ப்ளேஸ் பண்ணிடுறேங்க. பாருங்கள், ரவா கிச்சடி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.